வந்து கட் பண்ணிடுவோம். முதல்ல நான் எப்பவும் ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்லீவ் தான் கட் பண்ணுவேன். அதை வந்து இப்போ கட் பண்ணிடுவோம். இப்போ இது வந்து ஜாயிண்ட்டு, அதாவது கை ஜாயிண்ட் வர்றது, ஆம்கோல் வந்து ஜாயிண்ட் போடணும். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ ஜாயிண்ட் இல்லாமல் எடுக்கணும், ஜாயிண்ட்டுனா இந்த பக்கம் போடணும், ஜாயிண்ட் இல்லாமல் எடுக்கணும்னா குறுக்கு எடுக்கணும். நான் வந்து குறுக்கு வந்து எப்போவுமே எடுக்க மாட்டேன். ஏன்னா ஆம்கோலுக்கு வந்து சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு பிட்டு தான் வந்து போடணும். அதுக்கு வந்து போடுறதுக்காண்டி நம்ம அதை சோம்பேறித்தனம் பார்த்தோம்னா ப்ளவுஸோட சேஃபே வந்து மாறி போயிடும் குறுக்க போட்டு தைச்சிங்கன்னா. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியே எடுத்துக்கிறோங்க. நமக்கு வந்து இந்த இடத்துக்கு மாத்திரம் தானே ஜாயிண்ட் வரும், அதை மாத்திரம் எடுத்துக்கலாம். இப்போ ஸ்லீவை வந்து கணக்கு பண்ணிக்கிடுவோம். முதல்ல வந்து தைக்கிற ஸ்லீவு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. வச்சு திருப்புற மாதிரி துணி இருக்கா இல்லை அப்படியே எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து இது வந்து ஒரு 1/4 இன்ச்சு தான் மடிச்சு அடிக்கலாம். ஏன்னா சின்னதாக தான் பார்டர் இருக்குது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கிடுவோம். அப்போ வந்து மெயின் பீஸ் வந்து 1/4 இன்ச்சுன்னா நமக்கு வந்து இந்த பீஸ் வந்து லைனிங் பீஸ் வந்து ஒரு அரை இன்ச்சு எடுத்துக்கணும். அதில் வந்து நம்ம எம்மிங் போட முடியாது. அதனால ஓரளவுக்கு வச்சு திருப்புற மாதிரியே கரெக்டாக எடுத்துக்கிறோம். இதில் வந்து நான் துணி வந்து சேர்த்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு அரை இன்ச்சு எடுத்திருக்கேன். அது காலி இது அரை இன்ச்சுங்கும்போது நம்ம கொஞ்சம் திக்னஸ் வந்து கிடைக்கும். அதனால அதை வந்து எடுத்திருக்கேன். இப்போ ஸ்லீவோட அளவு வந்து பார்த்துக்குருவோம். டேப்பை வச்சு நான் உங்களுக்கு அளவு காமிக்கிறேன். இதெல்லாம் நம்ம தைச்ச ப்ளவுஸ் தான் நமக்கே வந்து அளவு வர்றது. இப்போ கீழே வந்து தையலுக்கு வந்து அளவு எடுத்தாச்சு. இப்போ வந்து நமக்கு வந்து மேல் அளவு மாத்திரம்தான், மேலே சோல்டருக்கு மாத்திரம்தான் பிடிச்சி தைக்கிறதுக்கு தையலுக்கு வேணும். மொத்தம் வந்து 10.5 இருக்குது. 10.5 10.25 இன்ச்சுக்கு இருக்குது. இப்போ வந்து நமக்கு வந்து அப்படியே எடுத்துக்கிறோங்க. அந்த இருக்கிற அதை வந்து அப்படியே எடுத்துக்கிறோங்க. அதில் தான் அரை இன்ச்சு வந்து தையலுக்கு போக மீதி இருக்கிறது கையிறக்கம். இப்போ நான் அந்த இருக்கிறத மொத்தமாக எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நேர்படுத்திக்கிறேங்க. இப்போ இதுலேருந்து ஆம்கோல் உயரம் வந்து எடுத்துக்கிறேங்க. நான் வந்து ஒரு 3.5 இன்ச்சு வந்து உயரம் வந்து எடுத்திருக்கேன். எல்லாத்துக்கும் அதே அளவு தான் எடுப்பேன். இப்போ சுற்றளவு வந்து பார்த்துக்குருவோம். கையை வந்து திருப்பிட்டு உங்களுக்கு இந்த அளவு வந்து காமிக்கிறேன். நீங்கள் கையை திருப்பி பார்க்குறத விட உள் பக்கமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் வந்து எவ்வளோ துணி தேவை அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு வந்து தெரியும். இந்த இருக்குது பாருங்கள், அளவு கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க. இது லாஸ்ட் வரைக்கும் கரெக்டாக தையலுக்கு வந்து துணி இருக்குது. இதை வந்து சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்து எடுத்து விட்ருங்க. கரெக்டாக இங்கே சோல்ட்ரு இந்த இடம் இதெல்லாம் நல்லா நீட்டாக இழுத்துக்கிறோங்க. நமக்கு வந்து இதிலே பாருங்கள், ஜாயிண்டில் தான் வந்து தையல் வந்திருக்கு. இது எங்கே வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். நம்ம 3.5 இன்ச்சு எடுத்து பாருங்க, அதில் வந்திருக்கு. இங்கே வந்திருக்கு ஆம்கோல் ஜாயிண்ட்டு இப்படி வரணும். இப்போ சுற்றளவு எவ்வளோ அப்படிங்கிறத வந்து பார்ப்போம்.
அவங்களுக்கு கை சுற்றளவு பார்த்துட்டு ஆம்கோல் அளவு எவ்வளோ அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். 6.5 இன்ச்சு சுற்றளவு இருக்குது. இது வந்து அவங்களுக்கு வந்து 8 இன்ச்சு. இது வந்து அளவு கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நமக்கு தையலுக்கு வந்து துணி வந்து இப்போ 1 இன்ச்சு வேணும். இப்போ 4 பிட்டு போட்டோம்னா தான் கரெக்டாக இருக்கும். 6.5 இன்ச்சுலேருந்து 8, 8.25 இன்ச்சு வந்து துணி இருக்குது. நமக்கு வந்து 1 இன்ச்சு வந்து துணி போடணும். இதை அப்படியே வளைச்சி இதை மார்க் பண்ணிக்கிறோங்க. அவ்வளோதான் கையோட அளவு. இப்போ வந்து கை குடையிறது நான் இதை வந்து வரைஞ்சிட்டு கை குடையிற அளவு வந்து கட் பண்ணி வரைஞ்சி காமிக்கிறேன். இது அப்படியே லைட்டாக இந்த திக்னஸ் இருக்குது பாருங்கள். இதை வந்து அப்படியே இது வந்து வெட்டுற பீஸு, இது வந்து வளைச்சிருக்கிறது வந்து குடையிற பீஸ், கை குடையிறதுக்கு. அது வந்து கொஞ்சம் பட்டையாக விழுந்துருச்சு. இதை வந்து அப்படியே கட் பண்ணிடுவோம். இப்போ நம்ம மடித்து தைக்கிறதுக்கு எடுத்த பாருங்க, இந்த பீஸை மாத்திரம் அதை அப்படியே கட் பண்ணிக்கிறோங்க. அடையாளப்படுத்துறதுக்கு நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து துணி கிடையாது, அதனால் ஜாயின் போட்டு தான் ஆகணும். இதை அப்படியே வந்து திருப்பிக்கிடுவோம். இப்போ நம்ம இந்த 1 மீட்டர்லேருந்து துணி எடுத்தோம் பாருங்கள், அது வந்து கொஞ்சம் நமக்கு வந்து அந்த மடிப்பு இருக்குது, அதை வந்து நல்லா கையை வச்சு எடுத்து விட்ருங்க. ப்ளவுஸோட உயரம் வந்து எடுத்துக்கிறோம். இப்போ நான் மெயின் பீஸ் தான் மடிச்சடிக்க போகிறேன், அதனால் லைனிங் பீஸ் வந்து இருக்கிற பீஸை அப்படியே உயரம் வந்து வைப்போம். மேல் தையல் ஷோல்டர் தையலோடு சேர்த்து அதுக்கு மாத்திரம் எடுத்துக்கிடுவோம். இப்போ உயரம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து ப்ளவுஸை போட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். மேலே ஷோல்டரோடு சேர்த்து இறக்கத்தை வந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக நல்லா இழுத்து பாருங்கள். 15.5க்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்ம அப்படியே அதை வந்து மார்க் பண்ணிக்கிடுவோம். 15 ப்ளவுஸோட உயரமும் அரை இன்ச்சு வந்து தையலுக்கு அவங்க அந்த இறக்கம் எனக்கு போதும்னா அதில் இருக்கிறத அப்படியே வச்சுருங்க, நீங்கள் எதுவும் மாற்ற வேண்டாம். அந்த ப்ளவுஸ் வந்து இறக்கம் அவங்க போதும்ட்டாங்க. 2.5 இன்ச்சு கழுத்து, 3.25 இன்ச்சு வந்து நான் உங்களுக்கு வந்து ஷோல்டர் வைக்கிறேன். தைச்சதுக்கப்புறம் 2.75 வர்ற மாதிரி. இது வந்து 6.5 இன்ச்சு வந்து ஆம்கோல் அளவு வச்சுருக்கேன் அவங்களுக்கு. இப்போ சுற்றளவு வந்து பார்த்துக்குருவோம். இடுப்பு சுற்றளவு நான் ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கிறேங்க. கீழ் பாகத்தை வந்து இடுப்பு பகுதியை வந்து மடிச்சுக்கிட்டு இப்போ ரெடி அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. இதுலேருந்து கரெக்டாக இழுத்து அந்த அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ள அளவு ஒரு அரை இன்ச்சு வந்து சேர்த்து வச்சுக்கிறோங்க. டாட் இது பிடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த இது வந்து கரெக்டாக ஆம்கோல் உயரம் வந்து பாருங்கள். அந்த கீழே லாஸ்ட்டாக இருக்கிறத வந்து தையல் வந்து மடிச்சுக்கிறோங்க. இந்த ஆம்கோல் உயரம் நம்ம எடுத்தது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து பாருங்கள். 6.5 இன்ச்சு எடுத்திருக்கோம். அதோட ஒரு நூல் வந்து கீழே இறங்கியிருக்கு, அதை அப்படியே வந்து வச்சுருங்க. இப்போ அவங்களுக்கு வந்து நம்ம இடுப்பு சுற்றளவு ரெடி அளவு எவ்வளோ இருக்குது, எக்ஸ்ட்ரா எவ்வளோ சேர்த்து எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். இந்த இருக்குது பாருங்கள்.
9.25 இன்ச்சு இருக்குது. நான் எடுத்திருக்கிறது வந்து 11.5 இன்ச்சு, 11.75க்கு எடுத்திருக்கேன். 12 ஒரு 1.5 2 இன்ச்சு 2.25 இன்ச்சுக்கு வந்து சேர்த்து வச்சுருக்கேன். அவங்க துணி கொஞ்சம் உள்ளே விடணும் அப்படிங்கிறதுக்காண்டி இதை வந்து சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ கழுத்து உயரம் வந்து பார்த்துக்குருவோம். இந்த சென்ட்ரு வந்து கரெக்டாக கழுத்தை மடிச்சுக்கிறோங்க. கீழே இருந்து பார்த்துக்கிறோங்க உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இப்போ டேப்பை வச்சு உயரம் வந்து பார்த்துக்குருவோம். 9.5 இன்ச்சு வந்து இருக்குது. நம்ம 9 இன்ச்சு வைக்கணும். ஏன்னா தச்சு திருப்பும்போது வந்து எனக்கு வந்து இறங்கும் அந்த கழுத்து வந்து நம்ம, அதனால அது பாக்கழுத்து ரவுண்டு தேவையில்லை, அதை அப்படியே வச்சுருங்க. நேரம் என்ன கோடு போடுறீங்களோ அதை வந்து உங்களுக்கு வந்து ஸ்கேல் தான் வேணும். நேராக ஸ்கேல் வைக்கிற போடுறதா இருந்ததுன்னா கரெக்டாக பார்த்துக்கிறங்க. அந்த ஸ்கேலில் வச்சு கரெக்டாக போட்டுக்கிறோங்க. அப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் வந்து நேர் வரும் கரெக்டாக, கோடெல்லாம் வந்து கிராஸ் இல்லாமல் ஆம்கோல் ரவுண்டு வந்து வரைஞ்சிக்கிறங்க. அவ்வளோதான். இப்போ கை வந்து நமக்கு வந்து இந்த அளவுக்கு இருக்குது. இது வந்து பத்தாததுக்கு வந்து கைக்கு வந்து நம்ம ஜாயின் போடணும். இப்போ நான் அதை காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு இந்த அடையாளப்படுத்தினது 1/2 இன்ச்சு வந்து தையலுக்கு எடுத்திருக்கேன் பாருங்கள். அது போக மீதி வந்து கையை வந்து வச்சு பாருங்கள் எவ்வளோ தூரம் வருது அப்படின்னு. இந்த இருக்கு பாருங்கள், இங்கே வந்திருக்கு. அப்போ கைக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம பிட்டு போடணும். அப்போ கரெக்டாக வரும். நம்ம வெட்டியிருக்க பீஸ் வந்து கரெக்டாக வரும். இப்போ இதை கட் பண்ணிடுவோம் அப்படியே. இது வந்து சாரீ வந்து நல்ல டார்க் எல்லோ, அதில் வந்து பைப்பிங் வைக்கணும். நான் கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து போடுறேன். எப்படி வந்து பார்க்கறதுக்கு ஈஸியாக பைப்பிங் வைக்கிறது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக போடுறேன். இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இப்போ வந்து கிராஸாக தான் எடுக்கணும். ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கு வந்து பார்த்துட்டு கரெக்டாக கிராஸ் போட்டுக்கிறோங்க. இந்த ஜாயிண்ட் வந்து ஆம்கோலுக்கு முன்னாடி கழுத்தை உங்களுக்கு எவ்வளோ உயரம் இருக்குது அப்படிங்கிறத வந்து ப்ளவுஸில் வந்து பாருங்கள். அதாவது வளையம் எந்த பக்கம் வச்சுருக்கீங்களோ அந்த பக்கம் வந்து பார்த்துக்கிறோங்க. நல்லா இறக்கமாக இருக்கவங்களுக்கு 6.5 இன்ச்சு வரும். அந்த 6.5 இன்ச்சு அப்படியே வந்து மார்க் பண்ணிடுவோம். கரெக்டாக 6.5 இன்ச்சு மார்க் பண்ணிடுங்க. ஏன்னா காட்டன் ப்ளவுஸ்லாம் வந்து இழுத்து கொடுக்காது. ஃபுல் வாயில் ப்ளவுஸ்னால் நம்ம இருக்கிறத விட ஒரு 1/4 இன்ச்சு மேலே ஏற்றி வைக்கலாம். இது வந்து காட்டன் வந்து இழுத்தே கொடுக்காது, ரொம்ப இதாக இருக்கும். அப்போ நமக்கு வந்து முன்னாடி வந்து அடைச்ச மாதிரி இருக்கும் நெக்கு.
இப்போ இதை எடுத்துருவோம். இதை வந்து அப்படியே ரவுண்டு போட்டுக்கிறோங்க. இந்த ஃப்ரண்ட்டு கழுத்து வந்து இது ரவுண்டு நல்லா நீட்டாக வரைஞ்சிக்கிறோங்க இந்த ரவுண்டை. இதை வந்து நேர் பண்ணிக்கிறோங்க. இதெல்லாம் வந்து கரெக்டாக நீட்டு 1/4 இன்ச்சு குடஞ்சி வெட்டுறதுக்கு இதை கொண்டு வந்துருங்க. நம்ம எக்ஸ்ட்ரா ஏற்றறக்கம் பார்க்கும்போது லைட்டாக இருந்தாலும் அதை வந்து குடஞ்சிக்கலாம். ஃப்ரண்ட்டில் குடஞ்சி வெட்டுறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ டாட் உயரம், அதாவது பாயிண்ட்டுக்கு வந்து எவ்வளோ அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குருவோம். இந்த ஷோல்டர் டாட்டும் கீழே மெயின் டாட் இருக்குது பாருங்கள், அதையும் வந்து இழுத்துக்கிறோங்க. இழுத்துட்டு வந்து பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. தையலோட மேலே வச்சு கரெக்டாக இழுத்து பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. இப்போ நான் உயரம் வந்து காமிக்கிறேன். கரெக்டாக 15 இருக்குது. நல்ல இறக்கம் ஹைட்டானவங்க தையலுக்கு போக மேலே அரை இன்ச்சு கீழே அரை இன்ச்சு போக நமக்கு வந்து 14 இன்ச்சு வரும். நம்ம இருக்கிற அளவு அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிடுவோம். நீங்கள் இதில் வந்து எதுவும் பண்ணக்கூடாது, ஆல்ட்ரேஷன்லாம் எதையும் வந்து ஏற்றுவோம் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்றக்கூடாது. அவங்க கப் சைஸ் வந்து நல்லா இறக்கமாக போட்டவங்களா இருந்தால் பத்தாது. அதனால் நமக்கு வந்து அதை அப்படியே வந்து மார்க் பண்ணிடுங்க. நான் எப்போ 2 இன்ச்சு வைப்பேன். இது வந்து கொஞ்சம் கீழே இறங்கி இருக்கிறதுனால இப்போ நான் வந்து 2.25 இன்ச்சு வந்து மார்க் பண்ணுறேன். மேலே பட்டிக்கு இந்த பக்கம் வந்து 2.75 இன்ச்சு வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த 2.25 எடுத்ததுலேருந்து 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ அப்படியே வந்து ரவுண்டு போட்டுருவோம். அவ்வளோதான். இப்போ உயரம் வந்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம எடுத்ததுல இருந்து இப்போ தையலோட இப்போ வந்து மேலே அரை இன்ச்சு தையலுக்கு இப்போ எவ்வளோ வந்திருக்குன்னு பார்ப்போம் பாருங்கள். கரெக்டாக 14 இன்ச்சுன்னா 14 விட கம்மியாக தான், ஒரு அரை இன்ச்சு பிடிச்சி அடிச்சிருவோம். நமக்கு வந்து நான் அரை இன்ச்சுக்கு மேலே பிடிச்சி அடிப்பேன், அதனால நான் சேர்த்து எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து அப்படியே இதை இருக்கிறத வந்து மார்க் பண்ணிடுங்க. அரை இன்ச்சு பிடிச்சி அடிக்கிறதோட சேர்த்து நமக்கு வந்து 13.75க்கு அவ்வளோக்குள்ள தான் வரும். இப்போ அதை அப்படியே கட் பண்ணிடுவோம். கரெக்டாக ரவுண்டு மாத்திரம் கரெக்டாக பார்த்து கட் பண்ணிடுங்க.
ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து புரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ஆம்கோலுக்கு வந்து கைக்குள்ள ஜாயிண்ட்டு, அதை போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ சென்ட்ரு கரெக்டாக சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. இது எக்ஸ்ட்ரா உள்ளது அப்படியே லைட்டாக எவ்வளோக்கு வந்து டாட் பாயிண்ட்டுக்கு வந்து அப் அண்ட் டவுன் வர்றதுக்கு இருக்குதோ அதை வந்து அப்படியே கரைச்சி விட்ருங்க, அவ்வளோதான். இப்போ இதை மடிச்சுட்டு இதில் வந்து 1.5 இன்ச்சு கணக்கு பண்ணிக்கிறோங்க. 1.5 இன்ச்சு கணக்கு பண்ணிவிட்டு நான் எனக்கு அளவு தெரியும், அந்த 1.5 இன்ச்சு கணக்குக்கு வந்து ஒரு அடையாளப்படுத்திக்கிறேங்க டாட் பிடிக்கிறதுக்கு. அதே மாதிரி இந்த சென்ட்ரு பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். லைட்டாக வந்து அந்த ஷார்ப்பாக இருக்கிறத கரைச்சி விட்ருங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்த ஆம்கோல் ஜாயிண்ட்டை வந்து போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இதை திருப்பிக்கிறேங்க. இப்போ கையோட அளவு இங்கே இருக்குது, இந்த இருக்குது பாருங்கள். இவ்வளவுக்கு தான் வந்து நமக்கு வந்து ஜாயிண்ட்டோடு இருக்குது. இந்த துணிக்கு வந்து இந்த பேலன்ஸ் இடுப்பு துணிக்கு கிடையாது. இதில் வந்து 2 இருக்குது. இதை 4ஆக கட் பண்ணிவிட்டு இப்படி போட்டுக்கணும். அதில் வந்து தைச்சிடணும். அப்போ அளவு கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. ஆல்ட்ரேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது பிரித்து போடும்போது நமக்கு வந்து உள்ளர வந்து துணி இருக்கும். இப்போ பட்டி கட் பண்ணிடுவோம். துணி வந்து தாராளமாகவே இருக்குது நமக்கு வந்து. இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ளே போடுறதுக்கு இந்த பிட்டு எடுத்துக்கிறோங்க. இதை வந்து வளைச்சி கட் பண்ணிக்கிறோங்க. இது பைப்பிங் தான் நான் வைக்க போகிறேன். அதனால நமக்கு வந்து துணி வந்து நிறையவே இருக்கும். மீதி கழுத்து பீஸ் போக மீதி துணி வந்து இருக்கும். இப்போ இவங்களுக்கு வந்து 3.5 இன்ச்சு பட்டி வரும். இந்த அளவுக்கு கீழே வந்து நான் மடிச்சடிக்கிறதுக்கு வந்து எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு தான் பட்டி வரும். இப்போ இந்த உயரம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். 4 இன்ச்சு இருக்குது. மேலே வந்து 1/2 இன்ச்சு தையலுக்கு போக 3.5, இங்கே வந்து 3.5 இருக்குது, தையலுக்கு போக 3. இந்த பக்கம் வந்து அளவு நம்ம பார்க்கணுங்கிறது இல்லை, ஒரு பக்கம் அளவு பார்த்திங்கன்னா போதும். இதை வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. கொக்கி பக்கம் வந்து நமக்கு வந்து பட்டி ஜாயின் பண்ணும்போது 2 அது ஏத்தறக்கம் பார்த்தா போதும். நமக்கு வந்து சைடு பிடிக்கிறது தான் நீட் கரெக்டாக அளவு வரணும். இப்போ கீழே வந்து தையலுக்கு வந்து எடுத்துட்டோம் ஆல்ரெடி. இந்த இருக்குல்ல, இதை வந்து எடுத்தாச்சு. இதை மடிச்சுட்டு தான் மேலே வந்து அளவு பார்த்துருக்கோம். இப்போ அதை அப்படியே எடுத்துருவோம். பட்டியும் இங்கே கட் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து 2 பக்கம் கரை இருக்குது, அதனால நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. இப்போ இதை வந்து 2 பக்கத்துக்கும் எடுத்துக்கிறோங்க. ஜாயிண்ட் இல்லாமல் கை எடுக்கணும். கொஞ்சம் லைட்டாக சுருக்கம் இருக்குது. நான் தைக்கும்போது அயன் பண்ணிக்கிற இந்த இடத்துல இதை வந்து எடுத்து விட்டுட்டு தான் நம்ம வந்து பார்க்கணும். கை தாராளமாக நமக்கு வந்து ஒரு பக்கமே 2 கை எடுக்கலாம். ஆனால் கொஞ்சம் கூட ஜாயிண்ட் இல்லாமல் நான், ஏன்னா உள் துணியும் வந்து நமக்கு வந்து ஜாயின் போடுறோம், வெளி துணியும் ஜாயின் போட்டால் வேலை ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ கை நம்ம வந்து எடுக்கணும்.
இப்போ இந்த எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை அப்படியே மடிச்சுக்கிறோங்க. இப்போ இதில் என்னென்னா வளைச்சி கட் பண்ணாதீங்க, இதை வந்து நேராக கட் பண்ணுங்கள். இது ஏன் அப்படிங்கிறது வந்து இந்த அளவு தச்சுட்டு இந்த மீதி இருக்கிற துணியை எடுத்து இந்த 4 பிட்டு வரும். இதில் ஒரு இதுக்கு வந்து 4 பிட்டு வரும். இதை வந்து அந்த ஆம்கோல் ஜாயின் போட்டு அதில் கடைசியில் போடுறதுக்கு இந்த கிளாத்து. இதை தைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். நான் நேர் வந்து அதுக்கு தான் கட் பண்ணுறது. இப்போ அதை அப்படியே திருப்பாமல் அந்த பக்கமே இப்போ நம்ம கை வந்து நேர் தான் கட் பண்ணியிருக்கோம், அதை அப்படியே போட்டுக்கிறோங்க. இப்போ ஃப்ரண்ட்டு அதாவது பேக்கில் உள்ளதை எடுத்துக்கிறோங்க. இப்போ இதுலேயும் என்னென்னா லைனிங் பீஸ் வந்து கணக்காக கட் பண்ணியிருக்கோம். மெயின் பீஸ் வந்து மடிச்சடிக்கிற அளவுக்கு வந்து இதை வந்து எடுத்துக்கிறோங்க. இவ்வளவுக்கு வந்து நமக்கு வந்து தேவை, அந்த அளவு வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ அதை அப்படியே கட் பண்ணிடுவோம். இப்போ இது வந்து கொக்கி பெட்டி வி பெட்டிக்கு வந்து ஒரு பீஸ் வந்து வரும், அதை எடுத்துக்கலாம். என்னோடய கட்டிங் வந்து ஸ்டிச்சிங் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து புரியும் எப்படி அப்படிங்கிறது வந்து. இதை வந்து அப்படியே திருப்பிக்கிறங்க. கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு துணியை வந்து நல்லா கிராஸாக போட்டுக்கிறோங்க. இப்போ இதை வந்து இது மேலே போட்டுக்கிறோங்க. நல்லா நீட்டாக ஜாயிண்ட் இல்லாமல் போட்டுக்கிறோங்க. இப்போ ஒரு கை இதில் வருது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இல்லை அப்படின்னா நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வந்து ஜாயிண்ட் இல்லாமல் எடுத்துக்கலாம். தாராளமாக ஒரு கை வந்து வரும் நமக்கு வந்து. இதில் வந்து ஒரு கை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். பட்டி அந்த பக்கமும் இந்த பக்கமும் வந்து எடுத்துக்கலாம். இப்போ அது போக இதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இப்போ கொஞ்சம் கீழே வந்து நல்லா நீட்டாக இறக்கிக்கிறோங்க. இறக்கிட்டு இந்த கிளாத் இருக்குது பாருங்கள், இதை வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இந்த இருக்குல்ல, இது வந்து ரெண்டு கிளாத் இருக்குது. நமக்கு வந்து ரெண்டு பட்டிக்கும் வந்து யூஸ் ஆகும். இப்போ இதில் வந்து இருக்கிற துணி நம்ம ஜாயின் போட்டுட்டு ஆம்கோல் உள் துணிக்கு மாத்திரம் ஜாயின் போட்டுட்டு இதை வந்து தாராளமாக இதில் ஒரு கை இதில் ஒரு கை வந்து எடுத்துக்கலாம். மீதி இருக்கிறத வந்து பட்டிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது நான் கண்டிப்பாக வந்து தைக்கிற வீடியோ போடுறேன், பார்த்தா உங்களுக்கு வந்து புரியும். இப்போ அது அதில் கரெக்டாக எடுத்து வச்சுருங்க. ஆம்கோல் ஜாயிண்ட்டு எல்லாமே இதில் வந்து இப்போ எதுவுமே உள் துணி மாத்திரம் ஒரே ஒரு பிட்டு மாத்திரம்தான் ஜாயிண்ட்டு, கைக்கு மாத்திரம், மற்றதெல்லாம் எதுவுமே ஜாயிண்ட் இல்லாமல் எடுத்தாச்சு. இப்போ ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து நீட்டாக கட் பண்ணியாச்சு. இது அப்படியே தைச்சி கொடுத்தோம்னா எந்த ஒரு ஆல்ட்ரேஷனும் வராது. இது அப்படியே எடுத்துகிட்டு இப்போ